ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Kavitha New Beginnings. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் Harvest பண்ணோம், அதை தான் பார்க்க போகிறோம். நம்ம கார்டனில் கொஞ்சம் பூக்களும் தக்காளி பழம் அப்புறம் குப்பைக்கீரை இவ்வளோ இருந்தது. அதை வந்து நம்ம கொஞ்சம் Harvest பண்ணியிருக்கோம். என்னென்ன பூனா ரோஸ் பூவும் செம்பருத்தி, அப்புறம் நம்மளோட ரோ கா காஷ்மீர் ரோஸும் இருந்தது. திரும்ப அரளிப்பூவும் இருந்தது, அதுவும் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டோம். குப்பைக்கீரையும் கொஞ்சம் கிடச்சிது. சரி அதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம், பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம பறிச்சாச்சு. கொஞ்சம் வந்து க டெரஸில் கொஞ்சம் ஒர்க்கு இருந்தது, மேலே க்ளீனிங் ஒர்க்கு, மண்ணெல்லாம் கொஞ்சம் கொட்டி போட்டிருந்தேன். அந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு சரி இருக்கிற பூ இதெல்லாம் பறிச்சுட்டு வரலான்னு தான் மேலே போனேன். நல்ல காற்று வேறு, மார்கழி மாதங்கிறதுனால இப்போமே குளிர ஆரம்பிச்சிருச்சு. ஈவினிங் வந்து ஒரு ஒரு த்ரீ ஓ கிளாக் தான் மேலே போனேன். போயிட்டு இதெல்லாம் பறிச்சுட்டு வந்தேன். அதுக்குள்ளேயே கொஞ்சம் ஏற்கனவே எனக்கு கோல்டு கா காய்ச்சலும் இருந்ததுனால நம்மளால் ரொம்ப நேரம் வேலை பார்க்க முடியலை. கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கை மட்டும் முடிச்சுட்டு இதெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு சின்ன டிப்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். இந்த தக்காளி வளர்க்குறதுல தக்காளி வளர்த்தீங்கன்னா எப்போவுமே கொஞ்சம் கீழே படர விடாதீங்க. கீழே நம்ம படர விட்டோம் அப்படின்னா மழை காலத்தில் நிறைய எனக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த டிசம்பர் மாதம் வந்து நம்மளுக்கு புயல் வந்துச்சு பார்த்திங்களா, அப்போ நிறைய தக்காளி பழம் வந்து கீழே பட்டு அழுகிடுச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பித்த உடனே கீழே வந்து வெம்பி அழுக ஆரம்பிச்சிருது. அதனால் எப்போதுமே தக்காளி செடியை வந்து கொஞ்சம் மேலே கெட்டி விட்டு வளருங்க. அப்படின்னா தான் நம்மளுக்கு நல்ல ஈல்டு கிடைக்கும். கிடைச்ச ஈல்டையும் நம்ம நல்லா வாங்க முடியும், எடுக்க முடியும். அதனால் அந்த மாதிரி டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கும்குவாட்டை வந்து நம்ம என்ன பண்ணியாச்சு, அதாவது ஸ்வீட் லெமனை வந்து வேறு பாட்டுக்கு மாற்றி வச்சாச்சு. அதனால் செடி வந்து கொஞ்சம் டல்லாக இருக்குது. எப்படியும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் சரியாயிரும். அது ஏற்கனவே இருந்த அதில் இருந்த கும்குவாட்டும் எடுத்திருக்கோம். இதுதான் நம்ம இன்னைக்கு Harvest பண்ண பூக்களும் பழம் அண்டு கீரை. பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி வளர்த்து சந்தோஷமாக இருங்க. Happy gardening. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.